ஏன்னா இன்னைக்கு தோழர் தமிழரசனை பற்றி பேசக்கூடிய நபர்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறிதளவு கூட அவரை பற்றிய புரிதல் இல்லாதவங்க தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. இப்ப வங்கி கொள்ளையன் வங்கி கொள்ளையன் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஆளும் வர்க்கத்தாலும் அதிகார வர்க்கத்தாலும் தோழர் தமிழரசன் மீது இருக்கு. ஆனா யார் அவர், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் நான் அழுத்தமா பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இயக்கம் சார்ந்த சில தோழமைகள் இயக்கம் கட்டுவதற்காக அப்ப வந்து பாத்தீங்கன்னா பல ஆயிரம் ரூபாயை வந்து அவர் கையில கொடுப்பாங்களாம். ஒரு உதாரணத்துக்கு தர்மபுரியில இருக்கக்கூடிய தோழர் வந்து அவர் சேலம் போகும்பொழுது ஒரு பெருந்தொகை கொடுத்து அனுப்புறாரு அப்படின்னா, இப்ப நீங்க இருக்கீங்க நான் இருக்கேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சில லட்சங்கள் நம்ம கையில கொடுக்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? போகக்கூடிய அந்த போக்குவரத்துக்கான அந்த தொகையையும் ஒரு உணவுக்கான தொகையுமாவது நம்ம குறைந்தபட்சம் எடுப்போம்.
அந்த செலவு இருக்குல்ல, உணவு.
இது வந்து மனித இயல்பு. யார் அந்த வங்கி கொள்ளையன் அப்படின்னா அதற்கான தொகையை கூட அந்த தொகையில இருந்து எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் தான் தோழர் தமிழரசன். இது முழுமையா நூறு விழுக்காடும் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்கோசரம் மனுஷன் நடந்தே பயணிப்பார்.
அந்த நோக்கத்துக்காக.
இது வந்து பலருக்கு இன்னைக்கு தெரியல, அதை நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும்.